சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான தகவல். தமிழ்நாட்டில் இலவச வீட்டுமனை பட்டா பெறுவது எப்படி என்று உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலங்களில் வீடு கட்டி வாழ்ந்து வரும் ஏழை எளிய குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குகிறது. அந்த வகையில் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் சூலக்கரை கிராமத்தில் ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் வீடுகள் கட்டி குடியிருப்பதற்கான உத்தரவுகள் பெற்று குடியிருந்து வரும் 27 பயனாளிகளுக்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் இணையவழி பட்டாக்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் பயனாளிகளின் இல்லங்களுக்கு நேரில் சென்று வழங்கினார். இது குறித்து விரிவாக பார்ப்போம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ முழுமையாக பாருங்கள். தமிழ்நாடு அரசு சொந்தமாக வீடு இல்லாமல் அரசின் புறம்போக்கு நிலங்களில் வசித்து வரும் ஏழை எளிய குடும்பங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்டி வாழ வேண்டும் என்பதற்காக இலவச வீட்டு மனை பட்டா வழங்கும் திட்டம் என்ற உன்னதமான திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தில் மூலம்தான் ஆக்கிரமிப்பு பகுதிகளில் வசிக்கும் ஏழை குடும்பங்கள் பாதுகாப்பான மற்றும் நிலையான வாழ்க்கையை வாழ வழிவகை செய்யப்படுகிறது. அந்த வகையில் இலவச மனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடு இல்லாமல் ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலங்களில் வீடு கட்டி வாழ்ந்து வரும் ஏழை எளிய குடும்பங்களுக்கு வீட்டு மனை வழங்குகிறது. மேலும் ஆக்கிரமிப்பு நிலத்திற்கு உண்டான பட்டாவையும் அரசே இலவசமாக வழங்கி வருகிறது. அந்த வகையில் விருதுநகரில் இலவச பட்டா வழங்கிய மாவட்ட ஆட்சியர் பொறுத்தவரை அருப்புக்கோட்டை வட்டம் சூலக்கரை கிராமத்தில் உள்ள ஆதிதிராவிட சமூகத்தை சேர்ந்த 27 குடும்பங்கள் அரசு புறம்போக்கு நிலத்தில் வீடு கட்டி குடியிருப்பதற்கான உத்தரவுகளை பெற்று குடியிருந்து வருவதாகவும், இதுவரை இந்த இடங்களுக்கான பட்டா இல்லை என்பதால் அதற்கான பட்டாக்கள் வழங்கிட வேண்டுமென கோரிக்கை வைத்தனர். அதன்படி குடியிருந்து வரும் அப்பகுதி மக்களின் கோரிக்கைகளை பரிசீலனை செய்து வருவாய்த்துறையின் மூலம் 27 குடும்பங்களுக்கு இணைய வழி பட்டாக்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் பயனாளிகளின் இல்லங்களுக்கு நேரில் சென்று வழங்கினார். அப்பொழுது இந்த இடங்களில் நாங்கள் குடியிருந்து வந்தாலும் அரசு பட்டா இல்லாமல் சிரமப்பட்டு வந்தோம். தற்போது எங்கள் அனைவருக்கும் இலவச பட்டாக்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே வீடு தேடி வந்து வழங்கியது மிகவும் நெகிழ்ச்சியாக உள்ளது எனவும், இலவச பட்டா வழங்கியதன் மூலம் நாங்கள் குடியிருந்து வரும் இந்த வீட்டுக்கான அரசு அங்கீகாரம் கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் இப்பகுதி மக்கள் நன்றிகளை தெரிவித்து கொண்டன. சரி, இப்பொழுது இலவச வீட்டுமனை பட்டா பெறுவது எப்படி என்று இங்கே பார்ப்போம். நீங்க ஸ்கிப் பண்ணாம வீடியோவை முழுமையா பாருங்க. வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் நிலமற்ற ஏழை எளிய மக்கள் சொந்தமாக வீடு கட்டிக்கொள்ள அரசு சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. இதற்கான தகுதிகள், தேவையான ஆவணங்கள் மற்றும் விண்ணப்பிக்கும் முறை குறித்த முழுமையான விவரங்கள் இங்கே பார்ப்போம். விண்ணப்பதாரர் அல்லது அவரது குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் வேறு எங்கும் சொந்தமாக நிலமோ வீடோ அல்லது காலி மனையோ இருக்கக்கூடாது. ஆண்டு வருமானம் 5 லட்சம் ரூபாய்க்கு குறையாமல் இருக்க வேண்டும். சமீபத்தில் இந்த வரம்பு பொறுத்தவரை 3 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதே சமயம் ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்கள் எனில் அந்த இடத்தில் குறைஞ்சபட்சம் 5 முதல் 10 ஆண்டுகள் வரை வசித்ததற்கான ஆதாரம் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் 18 வயது பூர்த்தியடைந்தவராக இருக்க வேண்டும். சரி, இப்பொழுது தேவையான ஆவணங்கள் என்னென்ன என்பதை இங்கே பார்ப்போம். ஆதார் அட்டை மற்றும் குடும்ப அட்டை, வருமான சான்றிதழ், சாதி சான்றிதழ், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், குறிப்பிட்ட இடத்தில் நீண்ட காலமாக வசிப்பதற்கான மின்சார பில், குடிநீர் வரி ரசீது அல்லது வாக்காளர் அடையாள அட்டை, நிலமற்றவர் என்பதற்கான சான்று. சரி, இப்பொழுது விண்ணப்பிக்கும் முறை என்னென்ன என்பதை இங்கே பார்ப்போம். இலவச வீட்டுமனை பட்டாவிற்கு நீங்கள் 2 வழிகளில் விண்ணப்பிக்கலாம். ஒன்று, ஆன்லைன் முறை, இ-சேவை மையம். இந்த உங்கள் பகுதிக்கு அருகில் உள்ள அரசு இ-சேவை மையத்திற்கு சென்று தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்து இலவச வீட்டு மனை பட்டா கோரி விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பித்தவுடன் உங்களுக்கு ஒரு விண்ணப்ப எண், அதாவது அப்ளிகேஷன் ஐடி வழங்கப்படும். அதில் இதை வைத்து ஆன்லைனில் உங்கள் மனுவின் நிலையை அறிந்து கொள்ளலாம். அடுத்தது ஆஃப்லைன் முறை, நேரடியாக விண்ணப்பித்தல். இதில் உங்கள் பகுதியில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் அல்லது வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலரிடம் ஒரு கோரிக்கை மனுவை அளிக்கலாம். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்திலும் இதற்கான மனுவை அளிக்கலாம். பட்டா வழங்குதல் பொறுத்தவரை நீங்கள் விண்ணப்பித்த பிறகு வருவாய் ஆய்வாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் ஆகியோர் நீங்கள் குறிப்பிட்ட இடத்திற்கு நேரில் வந்து ஆய்வு செய்வார்கள். நீங்கள் நிலமற்றவர் என்பதும் அந்த நிலம் ஆட்சேபனையற்ற அரசு நிலம் என்பதும் உறுதியானால் மாவட்ட ஆட்சியரின் ஒப்புதலுக்கு பிறகு உங்களுக்கு பட்டா வழங்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் பெறப்படும் பட்டா நிலத்தை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு, அதாவது பொதுவாக 10 ஆண்டுகள் மற்றவர்களுக்கு விற்பனை செய்ய முடியாது என்று சொல்லப்படுகிறார்கள். சரி, இப்பொழுது யாருக்கெல்லாம் விண்ணப்பித்தாலும் பட்டா கிடைக்காது, அது யாராருக்கு என்று இங்கே பார்ப்போம். சதுப்பு நிலங்கள் உள்ளிட்ட அனைத்து வகையான நீர்நிலைகள், காடு நிலங்கள், ரயில்வே உள்ளிட்ட மத்திய அரசுக்கு சொந்தமான நிலங்கள், அனைத்து மத நிறுவனங்களின் பெயரில் உள்ள பட்டா நிலங்கள் மற்றும் கோவில் புறம்போக்கு நிலங்கள் ஆகியவற்றுக்கு பட்டா வழங்கப்படாது. ஆகையால் மேற்குறிப்பிட்ட அனைத்து தகவலும் நீங்கள் அறிந்து கொண்டு நீங்கள் இலவசமான பட்டா வாங்கலாம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.